Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் ஒரு நாளைக்கு முன்பதாகவே தங்கம் விலை, வெள்ளி விலை அதிகரிக்குமா குறையுமா, என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ஒரு ப்ரிடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். இதே போல் பயனுள்ள தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டால் இப்பொழுதே மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அப்டேட்டாக ரிசீவ் ஆகும். இன்று டிசம்பர் 15 தங்கம் விலை ஒரு பிரம்மாண்டமான அதிர்ச்சியான ஒரு வரலாறு தக்க ஒரு புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 1 லட்சத்தை கடந்து விட்டது. 1 லட்சம் என்றது பிளெயின் கோல்டு 22 கேரட் மட்டும், அதோடைய ரேட்டு ஜிஎஸ்டி மேக்கிங் சார்ஜஸ்லாம் சேர்க்காம வெறுமையாக 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 1 லட்சத்தை தாண்டி இருக்கு. இன்றைக்கு தங்கத்தின் விலை, வெள்ளி விலை இரண்டுமே இரண்டு முறை சேஞ்ச் ஆயிருக்கு. மார்னிங் ஒரு வாட்டி, அப்புறம் மத்தியானத்துக்கு மேலேன்னு 2 டைம்ஸ் சேஞ்ச் ஆயிருக்கு. காலையில் 90 ரூபாய் அதிகரிச்சது, மத்தியானத்துக்கு மேலே 55 ரூபாய் இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ ஒரே நாளில் 145 ரூபாய் பர் கிராம் அப்படின்னு சொல்லி 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 1 லட்சத்தை தாண்டி இருக்கு. ஸோ ஒரு கிராமுக்கு 12,515ன்னு ஒரு ஆல் டைம் ரெக்கார்டை டச் பண்ணியிருக்கு. ஸோ மினிமம் ஒரு கிராம் நம்ம வாங்கணும்னாலே கூட இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு 14,000-15,000 இல்லாமல் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஜிஎஸ்டி சார்ஜஸ், மேக்கிங் சார்ஜஸ் அதெல்லாம் சேர்த்தா எப்படி பார்த்தாலும் ஒரு 13-14 அப்ராக்சிமேட்டாக ஒரு 15,000 கிட்ட வந்துடும். ஸோ நான் எப்பவுமே சொல்கிறது போல் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் எது என்ன நடந்தாலுமே அது ஒரு செய்தியாக தான் வந்து கடந்து செல்லும். ஸோ குளோபல் எக்கனாமிக்ஸையோ இல்லை குளோபல் ட்ரெண்டையோ நம்மளால் வந்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் எதையுமே நம்மளால் வந்து ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வர முடியாது. ஸோ நம்ம வந்து தான் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் டெக்னிக்ஸை நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஸோ வந்து எது நடந்தாலுமே அது வந்து ஒரு செய்தியாக தான் வந்து கடந்து போகும். ஸோ நம்ம ஒரு 2-3 மந்த்ஸ் இல்லை ஒரு 4-5 மந்த்ஸ் முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னா 8,000 டச் ஆகுமா, இல்லை 9,000 டச் ஆகுமா, 10,000 டச் பண்ணுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா 12,000 தாண்டி 12,500 போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து திரும்பமாக ஒரு 10,000 அட்லீஸ்ட் வந்துடாதா, இல்லை ஒரு 8,000 வந்துடாதா அப்படின்ற ஒரு கேள்விக்குள்ள எல்லார் மனசுலையுமே வந்து அது ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ தங்கத்தின் விலை தொடர்ந்து இன்னும் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் இருக்குது. ஒருவேளை ஒரு சின்ன மைன்யூட் மைன்யூட் ட்ராப்ஸை கொடுத்தாலும் ஒரு லாங் டேர்மில் பார்க்கும்போது அது வந்து ஒரு பிரம்மாண்டமான இன்னும் வளர்ச்சியை அடைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ நான் ஒரு சில பேர் வந்து என்கிட்ட கேட்குறீங்க 6,000 per gram, 5,000 per gram, 7,000 per gram வருமா அப்படின்னா நான் அதற்கான பாசிபிலிட்டினா வெரி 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 லெஸ்ஸுங்க. அது 5,000 per gram, 6,000 per கிராம்லாம் வரதற்கான வாய்ப்புகள் இனி இல்லை. மேபி இப்போ 12,500 ஒரு சின்ன ட்ராப் வரலாம். ஆனால் அதுக்கப்புறமேட்டுக்கு அது கூட ஒரு டெம்பரரியாக இருந்து திரும்ப அகெயின் அது பிக்கப் ஆகி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இப்போதைக்கு இருக்கிற ட்ரெண்ட். ஐ மீன் இப்போதைக்கு இருக்கிற global political tension and tariff வார்ஸாக இருக்கட்டும், நாடுகளுக்குள்ளாக இருக்கிற இந்த பதட்டமான சூழ்நிலையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து எல்லா சைட்லையுமே ஒரு நெருக்கத்தில் நம்ம வந்து all over the global economics அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து எது நடந்தாலுமே ஒரு அது நியூஸாக தான் கடந்து போகும். ஸோ நம்மளுடைய சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை தான் நம்ம வந்து கவனத்தில் நம்ம செலுத்திக்கணும்.
ஸோ எவ்வளோ தான் ஏர்ன் பண்ணாலுமே ஒரு ஃபினான்ஷியல் டிசிப்ளின் அண்ட் ஒரு சேவிங்ஸான ஒரு ஐடியாஸ் இல்லாத பட்சத்தில் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அது வந்து சேவ் பண்ணாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ மினிமலிஸ்ட்டாக நம்ம இருக்கிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ வந்து நல்லது. ஸோ மினிமலிஸ்ட் இந்த சென்ஸ் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நம்மளுடைய தேவைகளுக்காக மட்டுமே நம்ம வந்து செலவு பண்ணும்போது அது வந்து மினிமலிஸ்ட்னு சொல்லுவோம். ஸோ நம்மளுடைய தேவைகள் அது வந்து நமக்கு அது இருந்தால் அவசியம், எசென்ஷியல் அப்படின்னு சொல்கிற நீட்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற பொருட்கள் நம்ம மட்டும் அதில் மட்டும் ஒரு ஃபினான்ஷியல் கண்ட்ரோலோடு இருந்து நமக்கு தேவையில்லாத பொருள் நம்ம வந்து மற்றவங்கள்ட்ட காட்டிக்கணுன்றதுக்காகவும் இல்லை வந்து மற்றவங்க இதை வச்சுருக்காங்கன்றதுக்காக நானும் அதை வாங்க போகிறேன் அப்படின்னு வந்து ஒரு மாதிரி ஒரு வேற மாதிரி தாட்ஸ் நம்ம செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ தான் நம்ம வந்து சம்பாரிச்சாலும் வந்து சேவ் பண்ணவே முடியாது. ஏன்னா சுச்சுவேஷன் அந்த மாதிரி நம்மளை வந்து புஷ் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ ஒரு க்ளீனிங் ரோபோ கூட நமக்கு இருக்குது. ஸோ நம்ம ஹோம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு ரவுண்டாக ஒரு ரோபோ மாதிரி ஒன்று வரும். ஸோ நம்ம அதை ஆன் பண்ணி விட்டோம்னா வீட்டில் இருக்கிற எல்லா மூலை முடுக்குமே அது வந்து க்ளீன் பண்ணிடும். ஸோ நம்ம ஆக்சுவலாக எதுக்கு அந்த நம்ம அதை வாங்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து வேலை செய்யக்கூடாது. ஸோ அதற்கான வேலையை நம்ம வந்து அதை க்ளீனிங்க்கு அதை பண்ணணுன்றதுக்காக தான் வாங்கணுன்ற ஒரு தாட் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் வாங்கினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும், அந்த ரோபோ நீங்கள் வாங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த ரோபோவில் இருக்கிற குப்பைகளெல்லாம் நீங்கள் எடுத்து வெளியே நீங்கள் தான் க்ளீன் பண்ணி போகணும். அதுவே அதை க்ளீன் பண்ணிக்காது. ஸோ அது எங்கெல்லாம் டஸ்ட்டை கலெக்ட் பண்ணுதோ திரும்ப அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணி அதை க்ளீன் பண்ணி வெளியே போடணும். திரும்ப மெயின்டெனன்ஸ் சார்ஜ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இது நமக்கு அவசியமாக பெட்டர் நாமளே க்ளீன் பண்ணிட்டு போயிடலாமே அப்படின்ற ஒரு தாட் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் வந்து யோசிச்சு யோசிச்சு நீங்கள் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு மினிமலிஸ்ட்டாக நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அண்ட் எக்ஸாம்பிள் ஷாப்பிங் கூட நீங்கள் எடுத்துக்கோங்களேன். ஸோ நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், நம்மளுக்கு தேவை வந்து ஒரு பொருளாக தான் இருக்கும். ஸோ நம்ம அந்த பொருளை மட்டும் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அது பரவாயில்ல. இல்லை நம்ம அங்கே போனோடனே ஒரு ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லி நம்மளுக்கு அதில் கூட 2 பொருள் நமக்கு தேவை இருக்கும். இல்லை நம்ம ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க நான் 4 பொருள் எடுத்துக்கிறேன் அப்படின்னா அந்த மீதி 2 பொருள் நம்ம தேவையில்லாமல் நம்ம வாங்குறோம். வாங்கினதுக்கப்புறம் அதை வந்து வீட்டில் ஒரு இடத்த அடைச்சிட்டு கிடக்கும். அப்புறம் வாங்கினதுக்கப்புறம் அந்த பொருளே மறந்துடுவோம், எங்கே வச்சோன்னே நமக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் ஒரு 500 1000 அப்படி குட்டி குட்டியாக போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது பட்ஜெட்லேயோ இல்லை லாங் டேர்மில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு பெரிய நிறைய பணங்களை நீங்கள் வந்து நம்மளுக்கே தெரியாமல் நம்ம வந்து இழந்திருப்போம். ஒரு சில ஆஃபர்ஸ்லாம் நம்ம பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அது மார்ஜின் ரேட்டில் தான் இருந்து அதுலேருந்து எக்ஸ்ட்ரா போட்டு திரும்ப அது ஆஃபர்ன்ற மாதிரிலாம் நிறைய கடைகள் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு பேசிக் ஒரு ஐடியாவோட நம்ம இது வாங்கணுமான்னு ஒரு கான்செப்ட் நம்மளுக்கு தேவையா, முதல்ல இந்த பொருள் நமக்கு அவசியம், கண்டிப்பாக அவசியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை யோசித்தோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு பெட்டராக இருக்கும். என்ன ப்ரோ எப்படி சொல்கிறீங்க, நம்ம வாழ போகிறதே ஒரு 70 இயர்ஸோ இல்லை 80 இயர்ஸோ இல்லை 90 இயர்ஸோ அவ்வளோதான் வாழ போகிறோம். ஸோ இதில் நம்ம இவ்வளோ கணக்கு பார்த்து நம்ம வாழணுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் அதை தான் திரும்ப நான் சொல்ல வரேன். நம்மளுக்கு சந்தோஷம் கொடுக்குது, இல்லை நான் ஒரு இடத்துக்கு நான் ட்ராவல் பண்ணுறேன், ஒரு டூர் போகிறேன், எனக்கு இது ஹாப்பினஸை கொடுக்குது, இல்லை எனக்கு இந்த பொருள் வாங்குறேன், எனக்கு நிச்சயமாகவே சந்தோஷத்தை கொடுக்குது, எனக்கு வந்து பிடிச்சிருக்கு நான் செய்கிறேன், that is okay, that is acceptable. இல்லை என்ன எனக்கு வந்து இது அவசியமே இல்லை, நான் வந்து ஒரு இது காட்டணும், ஒரு மாதிரி நான் இது பண்ணி காட்டணும் அப்படின்ற பொருட்கள் தான் வேண்டாம் நான் சொல்கிறேனே தவிர, இல்லை நம்மளுக்கு தேவையாக இருக்குது, எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் செய்கிற விஷயங்களை நீங்கள் தாராளமாக நம்ம செய்யலாம். ஏன்னா நம்ம வாழ்கிறது வந்து நம்ம சந்தோஷமாக இருப்பதற்காக தான். ஸோ ஹாப்பினஸை நம்ம வந்து டச் பண்ணுற அது அந்த மேட்டரை நீங்கள் டச் பண்ணிக்காதீங்க, அதில் நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க. பட் ஆனால் நம்மளே வந்து நம்மளே கண்ட்ரோல் இல்லாமல் நம்ம செய்கிற காரியங்களை குறித்து தான் நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். அண்ட் இப்போதைக்கு இருக்கிற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் மேஜர் ஆஃப் the amount வந்து எங்கே போய் லாக் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்பார்ட்மெண்ட். ஸோ மக்கள் நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்பார்ட்மெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறத விட அப்பார்ட்மெண்ட்டில் மணி வந்து லாக் ஆகுது அப்படின்னு சொல்கிறது தான் வந்து என்னுடைய கருத்தாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்பார்ட்மெண்ட் நம்ம வாங்கும்போதும் அது திரும்ப நம்ம ஃப்யூச்சரில் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு டிப்ரிசியேட்டிங் அசெட்டாக தான் நான் வந்து கன்சிடர் பண்ணுறேன். மேபி நிறைய பேருக்கு இந்த வார்த்தையை சொன்ன உடனே என் மேலே வந்து கொஞ்சம் கோபம் கூட ஏற்படும். பட் ஆனால் மேபி ஒரு 10-15 இயர்ஸ் கழிச்சு நீங்கள் இதை பற்றி நீங்கள் யோசிச்சு பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். Because ஏன்னா ஒரு 10-15 இயர்ஸ் கழிச்சு நீங்கள் இன்றைக்கி வாங்குற அப்பார்ட்மெண்ட் வந்து ஒரு 10-15 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து அந்த பில்டிங் வந்து கண்டிப்பாக வந்து ஓல்ட் ஆகிடும். ஸோ அது வந்து அப்பார்ட்மெண்ட்ன்றது ஒரு ஷேர்ட் ரிசோர்ஸ் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து அந்த நிலம் வந்து உங்களுக்கு உரிமை கிடையாது. ஸோ அந்த பட்சத்தில் நீங்கள் திரும்ப என்ன ஆல்டர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அந்த அசெட்டுக்கான மதிப்பு என்னன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு ஓல்டு பில்டிங்காக தான் கனெக்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து லேண்ட் வேல்யூ அதுக்கு வந்து கிடையாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்ம வந்து கன்சிடர் பண்ண முடியாது. ஸோ இது வந்து மேபி நான் சொன்னது நிறைய பேர் கொஞ்சம் ஹர்ட்டிங்காக இருக்கும். பட் ஆனால் இதுதான் வந்து ஒரு ஹார்ஷ் ரியாலிட்டி. மேபி ஒரு 15 இயர்ஸ் கழிச்சு 10 இயர்ஸ் கழிச்சு நான் சொன்னது மேபி உங்களுக்கு அது அந்த டைமில் வந்து அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு 2-3 மந்த்ஸ் முன்னாடி நான் இதை பற்றி நான் ஒரு மைல்டாக நான் பேசியிருந்தேன். ஸோ இப்போவும் கொஞ்சம் ப்ரீஃபாக பேசியிருக்கேன். டீட்டெயிலாக பேசணும் அப்படின்னா தனியாக ஒரு லாங் வீடியோ போடணும். மேபி இன்னொரு நாள் நம்ம அதை பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன எல்லா பாயிண்ட்ஸ்லையுமே நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மைய கருத்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இல்லாமல் இல்லை வந்து ஒரு மினிமலிஸ்ட்டாக இல்லாமல் நான் என்னுடைய கண்ட்ரோலே இல்லாமல் நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ தான் நீங்கள் லேக்ஸில் சம்பாதிச்சாலும் உங்களால் வந்து சேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக தான் இருக்கும். அண்ட் கரண்ட் சுச்சுவேஷனில் அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கான்ட்ரவர்சியாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது மிக மிக அவசியமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ஸோ அது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. விலைவாசிகளாக இருக்கட்டும் எல்லாமே வந்து கட்டுக்கடங்காமல் போயிட்டுருக்கு. ஸோ நம்மளுடைய எது நடந்தாலுமே அது வந்து ஒரு நியூஸாக தான் இருக்கும். ஸோ நம்மளுடைய சேவிங்ஸ்லையும் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம தான் வந்து கவனத்தை செலுத்தணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நிறையாவே நம்ம இன்றைக்கி பேசிட்டோம். யூஸ்வலாக லாங் வீடியோ போட மாட்டேன். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் டைம் கிடச்சிது அண்ட் உங்களுக்கு நிச்சயமாக இது தேவைப்படும் என்பதற்காக நான் ஒரு அவேர்னஸ்க்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். And coming to the subject, இன்று டிசம்பர் 15 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 2 முறை அதிகரிச்சிருக்கு. ஸோ காலையில் 90 ருபீஸ் அண்ட் மத்தியானத்துக்கு மேலே 55 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ உள்ள சுச்சுவேஷன் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு இன்னைக்கு செகண்ட் டைம் இன்க்ரீஸ் ஆன ரேட்லேருந்து அப்படியே ரிவர்ட் ஆகி டிக்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது.
அதாவது காலையில் 90 ரூபாய் அதிகரித்து 12,460ன்னு இருந்துச்சு. மத்தியானத்துக்கு மேலே மீண்டும் ஒரு 55 ரூபாய் அதிகரித்து 12,515ன்னு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி செகண்ட் டைம் சந்தைப்படுத்தப்பட்ட விலையான 12,515லேருந்து டிக்ரீஸ் ஆகி ரிவர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. அண்ட் வெள்ளியின் விலை இன்றைய காலையில் 213 ரூபான்னு இருந்துச்சு. மத்தியானத்துக்கு மேலே 215 ரூபான்னு 2 ரூபாய் அதிகரிச்சது மத்தியானத்துக்கு மேலே. ஸோ செகண்ட் டைம் இன்க்ரீஸ் ஆன ரேட்லேருந்து ரிவர்ட் ஆகி அப்படியே டிக்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த ஃபைனல் அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். நீங்கள் டெஃபினெட்லி மார்னிங் ஒரு வாட்டி அக்கௌண்ட்டை மானிட்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். அண்ட் அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு இப்பொழுதே மறக்காமல் என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய கோல்டு ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். லிங்கை செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.